உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறருக்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும், பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணையது. பிடித்த பிடிச்சோறு தமக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது. அது நேர்மை, அது வாய்மை, அது தூய்மை, அதற்கு பெயர்தான் தாய்மை. அதை ஒப்புக்கொள்வதே நம்முடைய நேர்மை என்று தமிழுக்கு மட்டும் இலக்கணம் வகுத்தவன் அல்ல கண்ணதாசன். தமிழுக்கு காரணமாக இருக்கின்ற, தமிழ் வளர்வதற்கு காரணமாக இருக்கின்ற தாய்க்கும் இலக்கணம் வகுத்தவன் தான் கண்ணதாசன். காதலை உணர்த்துவதற்காக மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்று காதலை அறிமுகம் செய்தான். அதற்கு அடுத்தபடியாக தமிழுக்கு காதலும் வீரமும் அழகு என்று சொல்லுவார்கள். தமிழருக்கும் அழகு காதலும் வீரமும் என்று சொல்லுவார்கள். அதனால் வீரமாகிய புறத்தை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக அச்சம் என்பது மடமையடா என்று தமிழோடு அகம் புறம் என்று இரண்டையும் இணைத்து ஒட்டுமொத்த தமிழரின் வாழ்வியலை தன்னுடைய பாடல் மூலமாக பட்டி தொட்டு எங்கும் போய் சேர்த்தவர் கண்ணதாசன் என்பதை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கண்ணதாசன் இன்று வரைக்கும் இந்த தமிழ் உலகிலும் திரை உலகிலும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.